நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது ayilyam natchathiram. ஸோ பொதுவாக வந்து இந்த ஆயில்யம் நட்சத்திரம்னு எடுத்தோம்னா ஒரு திறமைசாலிகள்னு சொல்லலாம். அட்சய லக்ன பத்ததி ஏதாவது ஏஎல்பி லக்னத்துல உங்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் சென்றாலோ, சந்திரன் நின்ற இடம் ஆயில்ய நட்சத்திரமாக இருந்தாலோ, அடுத்து ஏஎல்பி லக்னத்துல இருந்து பத்தாம் இடம், அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஆயில்ய நட்சத்திரம் நின்றாலோ, நான் சொல்லக்கூடிய தொழில்களாகட்டும் பரிகாரங்களாகட்டும் அனைத்துமே பொருந்தும்னு சொல்லலாம். அதற்கு முன்னாடி வந்து உங்களுடைய ஜாதகத்துல தொழில் ஸ்தானாதிபதி நல்லா இருக்காரா அப்படிங்கிற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிங்க. ஸோ முதல்ல தொழில்கள் எது எதுன்னு பார்த்துடலாம். முதல் தொழில்னு எடுத்தோம்னா பிளாஸ்டிக் பொருட்கள் சம்பந்தப்பட்ட விற்பனை, உற்பத்தி. அடுத்து வழக்கறிஞர்கள் அந்த கோர்ட்டு சார்ந்து புத்தகங்களை தயாரிக்கிறது, விற்பனை செய்யறது, இதெல்லாம் அடங்குது. அடுத்து அடகு கடையாகட்டும், இ-சேவை மையமாகட்டும், கப்பல் சார்ந்து வேலைகள், விண்வெளி சார்ந்த வேலைகள் ஆகட்டும், ஸோ இது சம்பந்தப்பட்டது வருது இதில். அடுத்து புதன் எடுத்தோம்னா மொத்தமாகவே எஜுகேஷன் படிப்புன்னு சொல்லுவாங்க, ஜோதிடமும் சொல்லுவாங்க இதில். ஸோ எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட படிப்பு வேலைகள் எல்லாமே வந்து இதில் அடங்கும், ஜோதிடம் ஆகட்டும். ஸோ இதில் ஐடி கம்ப்யூட்டர் ரிலேட்டட் தொழில்நுட்ப கல்வி, ஸோ ஐடி சம்மந்தப்பட்ட வேலைகள், மருந்து தயாரிப்பு அல்லது விற்பனை, மருத்துவத்துறையில வந்து வேலை செய்கிறவங்க, ரசாயன பொறியியலாளர், ஸோ இது அனைத்துமே இதில் அடங்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த நட்சத்திரம் உங்களுடைய லக்னத்திலேயோ இல்லை தொழில் ஸ்தானத்திலேயோ சென்றால் நான் இப்போ சொல்லக்கூடிய கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஸோ ஆயில்ய நட்சத்திரம் அன்று கர்க்கடேஸ்வரர் சன்னதி ஆலயம்ன்றது வந்து கும்பகோணத்துல இருக்கு. திருவியலூர் என்ற ஊர்ல வந்து இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல என்ன சிறப்புனா, இங்க இருக்க சிவபெருமானுக்கு நல்லெண்ணெயில அபிஷேகம் செய்வாங்க. ஸோ ஏதோ ஒரு காரியத்துக்காக போறீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் அன்னைக்கு போனீங்கன்னா இந்த கோவில்ல நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, அதுல அபிஷேகம் செய்வாங்க. அதை கண்கூடா பார்த்துட்டு தீபாரதனை பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பா வந்து உங்க ஜாதகத்துல இருக்க தடைகள், பிரச்சனைகள், தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும்னு சொல்லலாம். அடுத்து நீங்க வணங்கக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் தான். ஸோ புதன்கிழமை ஆகட்டும், வாரம் வாரம் புதன்கிழமை மட்டும் பெருமாள் சுவாமியை கண்டிப்பாக நீங்க தரிசனம் செய்யணும்.
ஸோ அதே சமயம் நீங்கள் தானமாக கொடுக்கக்கூடிய பொருள்னு கேட்டோம்னா பச்சை பயிறு. ஸோ பச்சை பயிறு வந்து இல்லாதவங்களுக்கு தானமாக கொடுங்க. இல்லைன்னா கோவிலுக்கே நான் வாங்கி தரேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோவிலுக்கு நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். இல்லை கோவிலில் பூஜை நடக்குது, அப்போ ஒரு பிரசாதமாக நான் வந்து அங்கே வர பக்தர்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாலும் அது சிறப்பை தரும் உங்களுக்கு. ஸோ உங்கள் கையாலேயே வீட்டில் வந்து பச்சை பயிரை வந்து வேக வைத்து தாளித்து நீங்கள் தாராளமாக பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். ஸோ புதன்கிழமை மட்டும் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்ன பரிகாரத்தை செய்யுங்க. தானமாகட்டும் புதன்கிழமையிலே தானமும் செய்யுங்க. உங்கள் தொழிலில் இருக்க பிரச்சனை தீரும், தடைகள் வந்து நகர்ந்துடும்னு சொல்லக்கூடியது தான். ஸோ இந்த புதன், அதாவது ஆயில்ய நட்சத்திரம்ங்கிறது புதன் பகவானுடைய நட்சத்திரம் தான். ஸோ இந்த நட்சத்திரம் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல நல்லபடியா அமைஞ்சிருக்காரா, நட்சத்திராதிபதி நல்லபடியா இருக்காரா, உங்க ஏஎல்பி லக்னத்துல இருந்து நல்ல இடங்கள்ல உட்கார்ந்துருக்கணும். அதே சமயம் அந்த பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் வந்து நல்ல இடங்கள்ல உட்கார்ந்துருக்கணும். அப்பதான் வந்து உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது விருத்தியாகும், அடுத்து ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய நிலையை வந்து போகும்னு சொல்லலாம். ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்ருக்கேன், நேரடியாகவும் ஜாதகங்கள் பார்த்துட்ருக்கேன். ஸோ ஏஎல்பி முறையில் உங்களுக்கு கணிச்சு பலன்கள் துல்லியமாக சொல்லப்படும். ஸோ நன்றி, வணக்கம்.